Pudukkottai மாவட்டம் விராலிமலை அருகே காலை தொடங்கவிருந்த ஜல்லிக்கட்டு போட்டி இரு தரப்பு இடையிலான வாக்குவாதத்தால் அரை மணி நேரம் நிறுத்தப்பட்டது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜ்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜ்குமார், எதன் காரணமாக ஜல்லிக்கட்டு போட்டி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது? தற்போது தொடங்கி இருக்கிறதா? கள நிலவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இரண்டு இரண்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெற்று வருகிறது வருவதாக கூறப்பட்டிருந்தது. புதுக்கோட்டை மாவட்டம் திருச்சி சாலையில் மந்தையூர் கிராமத்தில் பொங்கல் விழாவை முன்னிட்டு இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் 650 காளைகள் 300 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பார்கள் என்று இன்று அறிவிப்பாணை வெளியிடப்பட்டு போட்டிக்கான ஏற்பாடுகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று புதுக்கோட்டை மந்தையூர் ஜல்லிக்கட்டு போட்டியில் திமுக மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் அவர்கள் ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைக்க வந்திருந்தார். அதேபோல் விராலிமலை சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான மருத்துவர் விஜயபாஸ்கர் அவர்களும் ஜல்லிக்கட்டு போட்டிக்கு வந்திருந்தார். இந்நிலையில் திருப்பூர் கோட்டாட்சியர் தெய்வநாயகி ஜல்லிக்கட்டு போட்டியை கொடியசைத்து தொடக்கி வைக்க அழைத்து விடுமாறு அறிவித்தனர். அப்பொழுது விழா கமிட்டியை சேர்ந்த குறிப்பிட்ட சிலர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் தான் மாடுகளை தொடங்கி வைக்க வேண்டும் என்றும் திமுகவினர் வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தான் மாடுகளை அவிழ்த்து தொடங்கி வைக்க வேண்டும் என இரு தரப்பினரிடம் கூறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஜல்லிக்கட்டு போட்டியை தற்காலிகமாக தற்போது வரை நிறுத்தி வைத்துள்ளார் கோட்டாட்சியர் தெய்வநாயகி. இது குறித்து காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் இரு தரப்பினருடன் தற்போது வரை பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இருவரும் ஆதரவாளர்களும் தொடர்ந்து குரல் எழுப்பிக் கொண்டு எதிர்ப்பு குரல் தெரிவித்துக் கொண்டிருப்பதால் தற்போது வரை ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறாமல் உள்ளது. பத்மநாபன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.